Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அதிமுக இடம் அப்படியே வந்து ஒன்றிணையாமல் இருந்தால் கண்டிப்பாக பாஜக அந்த இடத்த பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாஜகவுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது அதிமுக ஒன்றிணைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ எடப்பாடி அணியை சேர்ந்த வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையனே பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ரகசிய ஆலோசனைலாம் போட்டதாக வந்து நம்ம நியூஸ்லாம் பார்த்துருப்போம். பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வேலுமணி பார்த்தீங்கன்னா டெல்டா பவுல இருக்க வைத்தியலிங்கத்தை மீட் பண்ணி பேசினா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனையா இல்லை எடப்பாடி அணியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியிலேருந்து ஆட்களை தூக்குறாங்களான்றது தெரியல. அப்படியே தூக்குறதா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கேரளா போயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா வேலுமணி பேசுனதான் மிகப்பெரிய சர்ச்சையாக பேசப்படுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் இருக்கும்போதே பேசியிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கேரளா போயிருக்கும் போது இந்த விஷயம் நடந்திருக்கனால மிகப்பெரிய லெவலில் மாற்றம் ஏற்படுன்றாங்க. ஸோ ஜூன் 4க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுக மாற்றம் ஏற்படும்ன்றாங்க. ஸோ ரிசல்ட் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான முடிவு பார்த்தீங்கன்னா நைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த அதிமுக விஷயம் சம்மந்தப்பட்டது. ஸோ சைக்கிளாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மூவ் எடுத்து பார்த்தாங்க. பட் பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நம்மளுக்கு தெரியும், இந்த படிவம், அதிமுக படிவம் வந்து ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி தினகரன் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிவம் அனுப்பி பார்த்தாங்க. தனக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் சசிகலா இந்த மூவ் எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இது கை கொடுக்கல. இது 2021 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போதே பண்ணியிருக்கணும். சசிகலா பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தாலும் டச் விட்டு போயிடுச்சு. சசிகலா தொண்டர்களே மறந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் studio.